முத்தைத் தரு பத்தித் திருநகையத்திக் கிரசத்திச் சரவண முத்திக் கொருவித்து குருபர என ஓதும். முத்தைத் தரு பத்தித் திருநகையத்திக் கிரசத்திச் சரவண முத்திக் கொருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலைதக்க கணைகொடு ஒற்றைக் கிரிமத்தை பொருதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலைதக்க கணைகொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயன் மெச்சி தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருளுவருது நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயன் மெச்சி தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருளுவதொரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயன் மெச்சி தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருளுவதொரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதமைத்து பைரவிதிக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதமைத்து பைரவிதிக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவருக்கு திரிகடக என ஓத. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவருக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட கலைமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தை புதைவுக்கு பிடியன முதுகூகை. கொத்து பறை கொட்ட கலைமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தை புதைவுக்கு பிடியன முதுகூகை. கொட்புற்றல நட்பற்ற உணர வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து புறவர பெருமாளே. கொட்புற்றல நட்பற்ற உணர வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து புறவள பெருமாளே. கொட்புற்றல நட்பற்ற உணர வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து புறவள பெருமாளே. பெருமாளே பெருமாளே.